தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜூன் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில புதன், சூரியன், சுக்கிரன், குரு சேர்க்கை. ஒரு ராசியில நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு ரிஷப ராசியில இந்த மாத ஆரம்பத்துல. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. ஆனா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த செவ்வாய் மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பயிற்சிகள்ல முதல் பயிற்சியாக செவ்வாய் ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அடுத்தது ஜூன் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாச கடைசியில ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, ஜூன் இருபத்தி ஒன்பது ஆனி மாசத்துல வந்துடுது. ஆனி மாசத்துல புதன் வந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறு சர்வ அமாவாசை, அதாவது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூன் பதினைந்து ஆனி மாத பிறப்பு. இது ரெண்டும் தான் விசேஷமான நாட்கள். இந்த மாதாந்திரமா வரக்கூடிய பிரதோஷம் இல்லாட்டி வந்து சர்வ ஏகாதசி இதெல்லாம் ரெகுலரா இருக்கு. இருந்தாலும் முக்கியமான நாட்கள்னு பார்த்தா இந்த மாதத்துல சர்வ அமாவாசை, வைகாசி மாத அமாவாசையும் ஆனி மாத பிறப்பும் மட்டும்தான். இந்த மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இந்த மாதத்துல பொதுவா ஒவ்வொரு ராசிக்கு ஏத்த மாதிரி கிரகத்தினுடைய பலாபலன்கள் மாறிட்டே இருக்கு. அதனால தனிப்பட்ட ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த மாதாந்திர பலன்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துண்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய இந்த மாதத்தை பிளான் செய்து கொள்வது நல்லது. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். சிம்ம ராசி.
சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிநாதன் தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சஞ்சாரம் பண்றாரு. இந்த தசமஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை இருக்கிறதுனால தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். புதிய மாற்றங்கள் மூலமாக வருமானத்தை பெருக்குவதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். லாபஸ்தானத்துக்குள்ள சுக்கிரன், புதன், சூரியன் சேர்க்கை ஏற்படுறது இந்த மாதம் பதி பன்னெண்டு, பதினாலு, பதினைந்து ஆகிய நாட்கள்ல. அதுக்கு பிறகு பதினஞ்சாம் தேதிக்கு மேல இந்த மூன்று கிரகங்களும் சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துவாங்க. மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் வெற்றி செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. தொழில் முனைவோருக்கு ஆதாயம் தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். தந்தை வழியில சில மனஸ்தாபங்கள் ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினொன்னாம் தேதி இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு, பதிமூணு, பதினாறு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு விடியற்காலை ஆறு மணி வரை. ஆக்சுவலா நாலரை மணிக்கு சந்திராஷ்டம் ஆரம்பிக்கிறது. ஆனா ஆறு மணி வரைக்கும் சொல்லியிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வரும் பொழுது குருவோட வீட்டுல எந்த கிரகங்களின் பார்வையும் இல்லாம இருப்பாரு. அதனால சின்ன சின்ன மனஸ்தாங்க மனஸ்தாபங்கள் மட்டுமே வருமே தவிர எதிர்ப்புகளோ எதிரிகளாலோ தொல்லைகள் ஏற்படாது. இந்த மாதத்துல சந்திராஷ்டம நாட்கள்னா ரெண்டு தடவை இருக்கு உங்களுக்கு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். மாதம் முற்பகுதியில ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்றாம் தேதி விடியற்காலை ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு ஜூன் ஜூன் இருபத்தி எட்டு விடியற்காலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் ஜூன் முப்பது காலை ஏழு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யறது விசேஷமான, அதுவும் விடியற்காலையில குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்புங்க, நல்லது நடக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு குறிப்பா படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் வெற்றி கிடைத்து அதற்குண்டான செலவுகள், மேல் படிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்துல முதலீடு செய்து அதை விஸ்தீரணம் படுத்துறதுக்கு, விரிவுபடுத்துறதுக்கு உண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். வீடு, மனை, வண்டி, வாகன சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவது போன்ற விஷயங்கள் இந்த மாதத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எலக்ட்ரானிக் பொருட்களான ஏசி, ஃப்ரிட்ஜ், ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்குறதுக்கு, தங்க நகை வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதன் மூலமாக கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலர் பாத்தீங்கன்னா சிம்மராசியில பிறந்தவங்க திடீர்னு கார் வாங்குவாங்க, திடீர்னு வந்து சொந்த வீடு வாங்குவாங்க. இதெல்லாம் இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள். இந்த பிளானிங் இத்தனை நாளா பண்ணியிருப்பீங்க, இப்ப திடீர்னு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்குண்டான பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நல்ல பார்ட்னர் உங்களை அடுத்த லெவல்ல உங்களுடைய கௌரவத்தை உயர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அரசாங்கத்துல ப உயர் பதவியில இருக்கிறவங்க கூட உங்களுக்கு நட்பு ஏற்பட்டு அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கு யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாட்களாக இந்த மாதம் இருக்க போறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை, ராசிநாதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. அதனால சுய தொழில் செய்பவர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முதலீடுகள் செய்து ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். இதனால என்ன பலன் அப்படின்னா, உங்களுடைய உங்ககிட்ட வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குன்னா திடீர்னு ஒரு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, ஒரு பெரிய மனிதர் சொல்லி என்கிட்ட சீப் ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு வருது, ஆஹ் சல்லீஸ் ரேட்டுக்கு வருது, நீங்க வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்ததா ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் வாங்கி போடுறதுக்கு வாய்ப்புகள் வரும். இதன் மூலமாக உங்களுடைய சொத்து சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தந்து கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மொத்தத்துல சிம்ம ராசிக்கு இந்த மாதம் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய, ஆரோக்கியத்தை தரக்கூடிய, சங்கடங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். சோ நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டா, தினமும் சூரிய வழிபாடு பண்ணுங்க. சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்துல, சூரியன் உதிக்கிற நேரத்துல காத்தால அஞ்சே முக்கால் டு ஆறு மணிக்குள்ளார முடிஞ்சதுன்னா ஆதித்ய ஹிருதயம் சொல்லிட்டு ஒரு பதினாலு தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்க ஆரோக்கியமும் வளப்படும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆற்றலை, அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை அந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள, உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளை களைவதற்குண்டான வாய்ப்பை அந்த நவகிரகங்களும் அந்த நவகிரக நாயகியும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.